தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 25 முதல் 37 முடிய. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் எனக் காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்குப் போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டுப் போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரைக் கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரைக் கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரைக் கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 27ஆம் வாரம் அக்டோபர் 6ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்தாண்டவர் நமக்கு ஒரு முக்கியமான 3 விஷயங்களை வந்து எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? என்ன விஷயம்? முதல் விஷயம், ஏசப்பா நமக்கு கொடுக்குற அந்த, அதாவது நமக்கு தெரிஞ்ச அந்த கட்டளை, இரண்டு கட்டளை, அன்பு கட்டளை என்ன அது? முழு இதயத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் யாரை அன்பு செய்யணும்? கடவுளை அன்பு செய்யணும். அது நம்மளுடைய முதல் கட்டளை. இரண்டாவது, தன்னைத்தானே அன்பு செய்வது போல அடுத்திருவரையும் அன்பு செய்யணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மிகப்பெரிய கட்டளைகள். இதை ரெண்டையுமே ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம லைஃப்பில் நம்ம வேறு எதுவுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? கடவுளுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி மாறிடுவோம். கண்டிப்பாக நமக்கு விண்ணகத்தில் இடம் உண்டு. இந்த ரெண்டு விஷயம் பண்ணால் போதும். ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்துலேயே எல்லாமே அடங்கிரும். ஓகேங்களா? அண்ட் அதில் பாருங்களேன், அடுத்து ஏசப்பா ஒரு உவமை சொல்கிறார். அந்த உவமையில் என்னாச்சு, ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாரு, அதை கள்வர் கையில் மாட்டி அடிபட்டு கிடக்குறாரு. அவரை நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க, யாரும் ஹெல்ப் பண்ணல. ஆனால் ஒரே ஒருத்தர் வந்து மட்டும் ஹெல்ப் பண்ணுறாரு, சமாரியர். ஸோ இந்த கதையை ஏசப்பா சொல்றது மூலம் நமக்கு என்ன சொல்ல வர்றாரு? ஏழைகளுக்கு உதவி செய்ய, அப்போ நீ அவங்களுக்கு நண்பனாக மாறிடுவ. ஸோ அவங்களோட அன்பு உனக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்து நிறைய அடுத்திருப்பவர்கள் வந்து அதிகமாவாங்க. அதாவது அன்பு செய்யறதுக்கு ஆட்கள் நிறையா கிடைப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் யாருக்கும் உதவி செய்யலைன்னா யாருமே அடுத்திருப்பவராக இருக்க மாட்டாங்க, யாருமே உனக்கு நண்பர்களாக இருக்க மாட்டாங்க. நம்ம யாருக்காவது உதவ முன்பின் தெரியாதவங்களும் உதவி செய்ய உதவி செய்ய தான் நமக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஓகேங்களா? இறுதியாக ஏசப்பா என்ன சொல்றாரு, நம்மளையும் அதே மாதிரி செய்ய சொல்றாரு. என்னது? போய் ஏழைகளுக்கு உதவி செய்யும், முன்பின் தெரியாதவங்களும் உதவி செய். ஸோ அவங்களும் உனக்கு நண்பராக மாறுவாங்க. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.